நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சு 8 மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை 9 மணிக்கு எந்திரிச்சு 11 மணிக்கு கிளம்புறீங்களோ, நீங்கள் கிளம்பும் போது உங்கள் ஒய்ஃப் அப்படி உங்களை பார்த்து ஒரு லுக்கு விட்டு ஒரு ஸ்மைலாக போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கை காட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு எனர்ஜி தான், அதுதான் அன்னைக்கு முழுக்க உங்களுக்கு நாள் முழுக்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயாகராவே. 7 என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியா சுக்கிர பகவான் வராரு. புரிஞ்சுதுங்களா? மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பொண்ணோட ஏதாவது ஒரு தொடர்பு அப்படி இருந்துகிட்டே இருக்கும். முட்டைக்குறை தொட்டக்குறை மாதிரி, கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா all problem solved, sort out ஆகிடும். ஏன் அப்படின்னாக்கா மனைவி இருக்கவே துணைவி ஒன்று செட் ஆகக்கூடிய ஒரு நேரம். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அவ கூட ஒரு நட்பு இருந்துச்சு சார். இந்த வீணா போன பரதேசி யாரு? எங்க அப்பன். நீ இவளை தாண்டா கட்டணும்னு சொல்லிட்டு இவளை கொண்டாந்து ஒரு நாட்டுப்புறத்தை கொண்டாந்து என் தலையில கட்டி விட்டான் சார். கடைசியில எங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், டேய் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு உனக்கு உபத்திரத்தை கொடுக்கறதுக்கு நான் ஆள் இல்லை, உனக்கு ஒரு நல்லது பண்றது தான் நான் இருக்கிறேன். நீ இவளை நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணினா உனக்கு இந்த சொத்து, இல்லைனாக்கா உனக்கு ஆப்பு, நீயே முடிவு பண்ணிக்கன்ட்டான். உன்னுடைய காலேஜ் டேஸ்ல உன் கூட பழக்கமா இருந்த உன் ஃப்ரெண்டு அந்த ஃபிகரு உனக்கு செட்டப் ஆகும், உனக்கு டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி உன்னை திசை மாத்தி விட்டு உன்னை பித்துக்குழி ரேஞ்சில் அலைய விட்டு ஏர்வாடிக்கு அனுப்புறதுக்கு நான் ஆள் கிடையாது. புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வந்து புருஷனை விட்டு பிரிஞ்சு இன்னைக்கு தனியா இருக்கனால உன்னை கட்டி தான் நல்லா இருப்பேன்டா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டுச்சு. இதுல ஃபிகரே இல்லாதவன், ஃப்ரெண்டே இல்லாதவன், பொண்ணுன்ற அந்த வாடையே இல்லாதவன், அந்த சுடிதார் வாசனை அந்த சேலை வாசனையை பார்க்காதவன், அவனுக்கு கூட இப்ப மாட்டிக்கிற மாதிரி நேரம் வருதுங்களாங்க. அவரு 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னும் போது என்ன பண்ணணும்? மேயற மாட நக்கற மாடு கெடுத்த கதையா உங்களை மனசை அலபாய விட்டு டிஸ்ட்ராக்ஷன் உண்டு பண்ணி நீங்க வந்து அப்படியே வந்து தட்டு தடுமாறி முட்டி மோதி ஏதோ ஒரு ஃபிகர்கிட்ட போய் உழுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். மேஷராசிக்காரங்க பயங்கர பிரில்லியன்ட்டு, பயங்கர ஷார்ப்பு, பயங்கர பிரேவ் ஹார்ட், எல்லாத்துக்குமே நீங்க தான். அந்த மாசு, அந்த வீரம், அந்த விவேகம் சான்ஸே கிடையாது, நீங்க தான். ஆனால் சின்னதா சுக்கிர பகவான் வந்து இப்ப இருக்கிற பிளானட்டரி சுச்சுவேஷன் பொசிஷன்ல வந்து அவர் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காரு. ஸ்லிப் ஆயிடாதீங்க, உளுந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேஷ ராசிக்கான மனைவி துணைவி அப்படின்ற ஒரு டாபிக். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குங்க, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். படித்தவனுக்கு வேலை இல்லை, வேலையில் இருக்கிறவனுக்கு நிம்மதி இல்லை, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒருத்தனை கவுத்து ஒருத்தன் மேலே வரணும், எப்படி முன்னேறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இதில் வேலையில் இருக்கிறவனை அவன் காமாசாமா வேலையில் இருந்தால் கூட அந்த வேலையில் இருக்கிறவனை பார்த்து கூட இருக்கிறவங்க, அவன் உற்றார் உறவினரோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ யாரோ அவங்க பார்த்துட்டு அவனுக்கு என்னப்பா அந்த வேலையில் இருக்கான் இந்த வேலையில் இருக்கான் அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் சொசைட்டியில் இன்னைக்கு நாட்டில் வந்து அப்படியே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மத்தியில் மனைவி துணைவி இந்த மேட்ரு வந்து இன்னைக்கு எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுதான் எல்லாத்துக்குமே அடிப்படையாக எப்படி சொல்கிறதுனாக்கா ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சைக்கலாஜிக்கலாக பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கே இந்த மாதிரி ஒரு டாபிக் தான் வந்து இன்னைக்கு வந்து உதவிக்கிட்டு இருக்குது, கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. மனைவி அப்படின்றவங்க மேஷ ராசியில் இருக்கிற ஆண்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக, ஒரு பெரிய பக்கபலமாக, ஒரு இந்தூசியாஸ்டிக்காக, ஒரு எனர்ஜெட்டிக்காக அதை பரிபூர்ணமாக அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க கல்யாணமான உங்களை மாதிரி ஆண் சகோதரர்கள், ஆண் நண்பர்கள் தான். இது ஏன் இந்த மேஷராசிக்கு மட்டும் இந்த மாதிரி மனைவி கூட வந்து ஒரு துணைவி அப்படின்னு ஒரு டாபிக் நம்ம வைக்கிறோம்? அதாவதுங்க, உங்க மேஷராசி இருக்கு பார்த்தீங்களா, காலபுருஷ தத்துவம் 12 ராசிகளில் வச்சு முதல் ராசி நீங்க தாங்க. அதனால தான் எல்லாத்துலேயுமே நீங்க பார்த்தீங்கன்னாங்க, எல்லாத்துலேயுமே நீங்க தான் நம்பர் 1 இருப்பீங்க. நம்பர் 1 இல்லாத இடத்துல நீங்க இருந்தா கூட, நீங்க பிரதானமா இருந்தா கூட உங்களுக்கு மனசு ஒட்டாது. சும்மா இந்த நாம்கே வாச காமா சோமா இந்த ஒப்புக்கும் சப்பா ஊறுகாய்க்கு ஒப்புல இந்த கதையில இந்த ரேஞ்சில் என்ன வந்து பார்ட்டிசிபேட் பண்ற ஆளே நீங்க மேஷராசிக்காரங்களே கிடையாதுங்க. அது அஸ்வினியா இருந்தாலும் சரி, பரணியா இருந்தாலும் சரி, கிருத்திகா இருந்தாலும் சரி, அந்த டாமினேஷன், அந்த கெத்து, அந்த மாசு, அதெல்லாம் மேஷராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே மாதிரி ரகசியங்களை பாதுகாக்கிறதுலையும் உங்க மேஷராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க திடீர்னு? அப்படின்னா சார் எங்ககிட்ட ரகசியம் இருக்கு. எவ்வளவோ ரகசியங்கள் மனசுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு, அதை மனசுக்குள்ளேயே அமுக்கி வச்சுக்கிட்டு, அதை பேஸ் பண்ணி ஒரு வைராக்கியத்தோட ஒரு வெறியோட வாழ்க்கையில வந்து போராடிக்கிட்டு எப்படி முன்னுக்கு வருது, எப்படி மேலே வர்றதுன்னு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க, அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய ஒரு கலெக்டர் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண ஒரு கேஷுவல் லேபரு, ஒரு ஆஃபீஸ் குமாஸ்தா, ஒரு ஆஃபீஸ் பியூனு, ஏன் ஒரு ஆஃபீஸ் பாயாக வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு 40 வயசு 45 வயசுல எத்தனையோ பேர் அந்த ஆஃபீஸ் பாய் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு ஒரு 20,000 ரூபாய் 22,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அப்படி இருந்தால் கூட சரி, இல்லை ஒரு தள்ளு வண்டியில் வந்து ஒரு காய்கறி கடை, இல்லை ஒரு ரோட்டோர டிஃபன் கடை கையேந்தி பவன் போட்டவராக இருந்தால் கூட சரி, யாராக இருந்தாலும் சரிங்க பிரதர். காலையில் நீங்கள் கிளம்பும் போது நீங்கள் 6 மணிக்கு எந்திரிச்சு 8 மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு கிளம்புறீங்களோ, இல்லை 9 மணிக்கு எந்திரிச்சு 11 மணிக்கு கிளம்புறீங்களோ, நீங்கள் கிளம்பும் போது உங்கள் ஒய்ஃப் அப்படி உங்களை பார்த்து ஒரு லுக்கு விட்டு ஒரு ஸ்மைலாக போயிட்டு வாங்க அப்படின்னு ஒரு கை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு எனர்ஜி தான். அதுதான் அன்னைக்கு முழுக்க உங்களுக்கு நாள் முழுக்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயாகராவே. சார் வேலைக்கு போகிற நேரத்தில் என்ன சார் வயாகரான்றீங்க? அந்த மனைவி கொடுக்குற அந்த பூஸ்ட் தாங்க நீங்கள் அன்னைக்கு அந்த வேலையவே நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கறதுக்கு, அதில் ஒரு கான்சென்ட்ரேட் ஆகிறதுக்கு, அந்த வேலையை நீங்கள் அடாப்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அதுதான் ஒரு பெரிய ஒரு எனர்ஜியை. அப்படி இருக்கும்போது இதுல ஏன் மேஷராசி மனைவி ஓகே, மனைவிக்கு தேவையானதை கரெக்டாக சொல்லிட்டீங்க சார், இப்படி தானே சார் லைஃப் போயிட்டு இருக்குது.
இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்படி போயிட்டு இருந்தால் தான் பிரச்சனையே கிடையாது. இப்படி போயிட்டு இருந்தாக்கா இப்போ நான் ஏன் வந்து சகோதரா உங்ககிட்ட பேச போகிறேன்? இப்போ நான் இது ஒரு எச்சரிக்கை பதிவு தான். குரு பகவான் மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்காரு. மூன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குற பார்வைகள் பார்த்தீங்கன்னாக்கா 7 என்கின்ற களத்திரஸ்தானம், 9 என்கின்ற பாக்கியஸ்தானம், 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், இந்த 3 இடத்தை பார்த்து புனிதப்படுத்திருக்காரு. சூப்பர். களத்திரஸ்தானத்தை பார்த்துட்டாரு சார், அப்புறம் என்ன சார் இருக்கு? வீடு நீங்க சொன்ன மாதிரி வீடு ஓகேனாக்கா எல்லாமே ஓகே ஆயிடுமே அப்படின்றீங்க. நீங்க சொல்றது கரெக்ட், ஓகே. ஆனா ராகு பகவான் 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போயிருக்காரு. ஆனா லாபஸ்தானம் தானே சார், அதனால என்ன சார் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. லாபஸ்தானன்றது மற்ற ராசிகள்ல மற்ற ராசிகளுக்கு அது லாபஸ்தானம். ஆனா நீங்க மேஷ ராசிக்காரங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க சரராசியா வர்றதுனால சரத்துக்கு வந்து 11 குடையவர் பாதகாதிபதி. அந்த 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துல ஏழரை சனியா உங்களுக்கு இருக்காரு. புரிஞ்சுதுங்களா? இப்ப நான் சொன்னதுலேயே ஒரு சின்ன ஒரு அரித்மேட்டிக்ஸ் இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்குது. ராகு பகவான் 11ல இருக்காரு பாதகஸ்தானத்துல. அது லாபஸ்தானமா இருந்தாலும் பாதகஸ்தானம். அந்த வீடு கொடுத்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா 12ன்ற அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஏழரை சனியாகவே இருந்துகிட்டு இருக்காரு. ஏழரை சனியில ஸ்டார்ட் ஆயிடுச்சு 12ஆம் இடம். ஸோ இதுல சரி சார் இப்படியே இருந்தா என்ன அப்படின்னீங்கன்னாக்கா ஒன்றும் கிடையாது. இதுல என்ன அப்படின்னாக்கா மேஷராசி ஆண்களுக்கு அது எவ்வளவு ஒரு தைரியமான வீரியமான எவ்வளவு பெரிய அப்பா டக்கர் ஆண்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு செகண்ட் அண்ட் செவன்த் லார்ட் 2 என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி, 7 என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியா சுக்கிர பகவான் வராரு. புரிஞ்சுதுங்களா? மேஷராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பொண்ணோட ஏதாவது ஒரு தொடர்பு அப்படி இருந்துகிட்டே இருக்கும். முட்டைக்குறை தொட்டக்குறை மாதிரி. அதாவது சாப்பாட்டுல வந்து ஊறுகாய் வைப்பாங்க, ஆனா உங்களுக்கு ஊறுகாய் ரேஞ்சில் ஊறுகாய் கணக்குல ஏதோ ஒரு பொண்ணோட சகவாசம், ஏதோ ஒரு டச்சிங், ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். நான் சகவாசம் டச்சிங்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு உடனே நீங்கள் வேற மாதிரினாக்கா ஒரு கனவுக்கு போயிடாதீங்க, ஒரு ட்ரீமுக்கு போயிடாதீங்க. அது வந்து ஒரு ஒரு சகோதரத்துவமான ஒரு நட்பாக கூட இருக்கலாம். புரியுதுங்களா? இல்லை ஒரு சிலருக்கு அது ஒரு அஃபேராகவே, அது ஒரு ஸ்கூலில் படித்த நட்பு, காலேஜில் படித்த நட்பு, இப்போவும் கண்டினியூ ஆகிட்டு இருக்க நட்பு, கல்யாணத்துக்கு அப்புறமும் அப்படியும் இருக்கலாம். சும்மா ஜெனரலாக பேச எடுக்க என்ன இது எப்படி இருக்கீங்க எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுறதாகவும் இருக்கலாம். இப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து 2 என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, அந்த குடும்பத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். உங்களுக்கு 7 கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவானே வரதுனால இப்போ அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆட்டத்தை காமிக்கிறதுக்கு, அவருடைய ஆட்டத்தை ஆடுறதுக்கு இப்ப ஏத்த கரெக்டான ஒரு பொசிஷன் இதுதாங்க. சார் என்ன சார் சொல்றீங்க? சாமி கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க. மேஷ ராசி ஆண்கள் அஸ்வினி பரணி கிருத்திகை கொஞ்சம் தயவு கூர்ந்து உஷாராக விழிப்புணர்வோட இருந்துக்கங்க. மஞ்சளில் பாய்ந்தால் என்ன, இஞ்சியில் பாய்ந்தால் என்ன? என்ன சார் சொல்றீங்க? ஆனா மஞ்சள்ல பாஞ்சா என்ன, இஞ்சியில பாஞ்சா என்னங்க? ஆத்திர அவசரத்துக்கு எது கிடைக்குதோ அதுல போட்டு அடுறா தாக்குறா அப்படின்ற ரேஞ்சில் இப்ப நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. இருட்டுல குருட்டு குஷ்டரோகி விபச்சாரி முடியறதுக்குள்ள முடிச்சு அனுப்பி விட்டுட்டு விடிஞ்ச பின்னால பார்த்து நடுங்கி ஒடுங்கி போனானா தனக்கும் ஓட்டிக்கிட்ட குஷ்டத்தை பார்த்து அந்த ரேஞ்சுக்கு போயிடாதீங்க சாமி. ரத்த கண்ணீர் ராதா ரேஞ்சு தான். சுருக்கமா ஒரு ஷார்ட்டா அப்படி மூடி மறைச்சு ஒரு இலைமறைவு காயா சொல்லணும் அப்படின்னாக்கா அதுதான் உங்களுக்கு உஷாரா இருந்துக்கங்க.
இதுக்கு மேலே நம்ம வந்து உடச்சி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கு. சென்சார் கட்டு பார்க்குற நேயர்களுக்கு நம்ம ஒரு மெஜஸ்டிக்காக அப்படியே ஒரு டிப்ளமேட்டிக்காக கௌரவமாக அப்படி கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா all problem solved, sort out ஆகிடும். ஏன் அப்படின்னாக்கா மனைவி இருக்கவே துணைவி ஒன்று செட் ஆகக்கூடிய ஒரு நேரம். கன்க்ளூஷன் இதுதான். அப்படி துணைவி செட் ஆகுமா? செட் ஆனா என்ன பிரச்சனைகள் வரும் சார்? எனக்கு துணைவின்னு ஒன்று செட்டே ஆகல சார். நான் துணைவி ஒன்று எனக்கு செட் ஆகணும் அப்படின்னு நான் வந்து ஏங்கல, துடிக்கல, போராடல, அலையல, இன்னும் பச்சையா சொன்னாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே அவ கூட ஒரு நட்பு இருந்துச்சு சார். இந்த வீணா போன பரதேசி யாரு? எங்க அப்பன். நீ இவளை தாண்டா கட்டணும்னு சொல்லிட்டு இவளை கொண்டாந்து ஒரு நாட்டுப்புறத்தை கொண்டாந்து என் தலையில கட்டி விட்டான் சார். நான் முடியாது முடியாதுன்னு எவ்வளவோ போராடி பார்த்தேன், மல்லு கட்டி பார்த்தேன் சார். வீட்டை விட்டு போய் பார்த்தேன், தேடி பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் சாப்பிடாத உண்ணாவிரதம் பட்டினி போட்டு உண்ணாவிரதம் ஒரு 10 நாள் பட்டினியா கடந்து பார்த்தேன். நீ என்னவோ பண்ணி தொடா அப்படின்ட்டானுங்க. இதுக்கு மேல இருந்தாக்கா நம்ம உயிர் போயிடுமே அப்படின்ட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கடைசியில எங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், டேய் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு உனக்கு உபத்திரத்தை கொடுக்கறதுக்கு நான் ஆள் இல்லை, உனக்கு ஒரு நல்லது பண்றது தான் நான் இருக்கிறேன். நீ இவளை நான் சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணினா உனக்கு இந்த சொத்து, இல்லைனாக்கா உனக்கு ஆப்பு, நீயே முடிவு பண்ணிக்கன்ட்டான். நம்ம எங்க சார் இந்த காலத்துல போயிட்டு உழைச்சி சம்பாதிக்க முடியும்? அதுவும் நம்ம படிச்ச படிப்புக்கு அங்க ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் கோடிக்கணக்கில் வெயிட்டிங்ல இருக்கானுங்க. பார்த்தேன், சரி ஆனது ஆகட்டும் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி இன்னைக்கு 4 குழந்தையும் ஆயிடுச்சு சார். இருந்தாலும் அவன் நினப்பு அப்படியே மனசுல அப்பப்ப வந்து ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி தென்றல் மாதிரி வந்து வந்து போவோம், வீசும் சார். ஆனா இப்ப ராஜேஷ் சார் நீங்க சொல்றது வந்து நீங்க அதாவது வந்து காக்கா உட்கார பணம்பழம் விழுந்துதா, பணம்பழம் விழுந்தோன்னா காக்கா உட்காந்துதான்னு எனக்கு தெரியாது சார். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தாக்கா இப்ப என்னைக்கு இல்லாத ஒரு அதிசயமா ஒரு திருநாளா சடனா மீட் பண்ணிட்டேன் சார் அவளை. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான், உன்னை கட்டி இருந்தேன்னா என் லைஃப் நல்லா இருக்கும்டா அப்படின்னு ஒரே வார்த்தை தான் சொன்னான். ஒடிஞ்சு போயிட்டேன் சார் நான். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தாக்கா மனைவி துணைவி அப்படின்னாக்கா இனியாவது அந்த வாய்ப்பு எனக்கு பிக்கப் ஆகுமா? கை கெட்டினது வாய்க்கும் எட்டுமா? கை நழுவி போனது மீண்டும் திரும்ப கைக்கு வருமா? நீங்க தான் சார் சொல்லணும் அப்படின்ற மாதிரி என்ன நம்மளுடைய Gamechangerluck ஒரு நேயர் ஃபோன் பண்ணி ஃபோன்ல கான்டாக்ட் பண்ணாரு. சகோதரா ஓப்பனா ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆயிடுச்சு, எல்லாமே வந்து கரப்ட் ஆயிடுச்சு, பொல்யூட் ஆயிடுச்சு. அஸ் அஸ்ட்ராலஜரா நம்ம வந்து நேர்மையான ஒரு அஸ்ட்ராலஜர் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல, அந்த ஒரு ஸ்தானத்துல, அந்த ஒரு சிறப்பான ஒரு இடத்துல நான் இருந்துகிட்டு இருக்கேன். உங்களை வந்து ஒரு ரேக்கி விட்டு உனக்கு மனைவி இருக்கும் பொழுதே உன்னுடைய காலேஜ் டேஸ்ல உன் கூட பழக்கமா இருந்த உன் ஃப்ரெண்டு அந்த ஃபிகரு உனக்கு செட்டப் ஆகும், உனக்கு டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி உன்னை திசை மாத்தி விட்டு உன்னை பித்துக்குழி ரேஞ்சில் அலைய விட்டு ஏர்வாடிக்கு அனுப்புறதுக்கு நான் ஆள் கிடையாது. இப்ப இருக்கிற நேரம் எப்படி இருக்குன்னா, நீ சொன்ன அதே பாயிண்ட் தான் நான் சொல்றேன். காக்கா உட்கார பணம் பணம் விழுந்த கதையா இப்ப சுக்கிரன் வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சுக்கிர பகவான் யாரு? குரு, அசுர குரு. குரு பகவான் தேவகுரு, ஆனா சுக்கிர பகவான் அசுர குரு. அதாவது தனி ஒருவன்ல வந்து அரவிந்த் சாமி சொல்லுவார் இல்லையா, தீமையே வெல்லும் அந்த ரேஞ்சு. சுக்கிர பகவான் யார் அப்படின்னாக்கா தனி ஒருவன் அரவிந்த் சாமி ரேஞ்சுன்னு அந்த பவர்ன்றதை நீங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு புரியுற மாதிரி டக்குன்னு சொல்லிட்டேன் நான். அதனால அவரு வேலையை காட்டுவாரு. உங்களுக்காவது சாமி நீங்க படிச்சப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த ஃப்ரெண்டு, அந்த ஃபிகரு இப்போ வந்து பிக்கப் ஆகி அது அப்படியே வந்து போய்கிட்டு இருந்து இன்னைக்கு அதுக்கு ஏதோ குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் புயல் வீசி அது புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை வந்து புருஷனை விட்டு பிரிஞ்சு இன்னைக்கு தனியா இருக்கனால உன்னை கட்டி தான் நல்லா இருப்பேன்டா அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டுச்சு. இதுல ஃபிகரே இல்லாதவன், ஃப்ரெண்டே இல்லாதவன், பொண்ணுன்ற அந்த வாடையே இல்லாதவன், அந்த சுடிதார் வாசனை அந்த சேலை வாசனையை பார்க்காதவன், அவனுக்கு கூட இப்ப மாட்டிக்கிற மாதிரி நேரம் வருதுங்களேங்க. என்னங்க பண்றது? பாதகஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் சுக்கிர பகவானின் தலைவன் சார். அசுரகுரு தலைவர் சுக்கிர பகவான், நீங்க அவருக்கே தலைவர் ராகு பகவான். அவரு 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னு போது என்ன பண்ணணும்? மேயற மாட நக்கர மாடு கெடுத்த கதையா உங்களை மனசை அலபாய விட்டு டிஸ்ட்ராக்ஷன் உண்டு பண்ணி நீங்க வந்து அப்படியே வந்து தட்டு தடுமாறி முட்டி மோதி ஏதோ ஒரு ஃபிகர்ட்ட போய் உழுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். ஆனால் உளுந்ததுக்கு அப்புறம் ஏற்படுற ரியாக்ஷன்ஸ், கான்சிக்வன்சஸ், விளைவுகள், விபரீதங்கள், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இதுக்கு அலைபாயும் மனதை அடக்குவதற்கு ஓம் நமசிவாயம் என்ற அரிய மந்திரத்தை மனதிலே உச்சரித்து அப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருக்க மனசை கொஞ்சம் ஸ்டெபிளைஸ், ஒரு நியூட்ரலைஸ் பண்ணுங்க. அந்த ஓம் நமசிவாயத்தை உச்சரித்து வந்தும் உங்களால மனசை அடக்க முடியல, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கு சார் அப்படின்னீங்கன்னா என்னப்பன் நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன், அங்க போய் சரணாகதி அடையுங்க. அவரை போய் பாருங்க, தரிசனம் பண்ணுங்க. பௌர்ணமினா கிரிவலம் போங்க. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுடா சாமின்ற மாதிரி எஸ்கேப் ஆயிடலாம். மேஷராசிக்காரங்க பயங்கர பிரில்லியன்ட்டு, பயங்கர ஷார்ப்பு, பயங்கர பிரேவ் ஹார்ட், எல்லாத்துக்குமே நீங்க தான். அந்த மாசு, அந்த வீரம், அந்த விவேகம் சான்ஸே கிடையாது, நீங்க தான். ஆனால் சின்னதா சுக்கிர பகவான் வந்து இப்ப இருக்கிற பிளானட்டரி சுச்சுவேஷன் பொசிஷன்ல வந்து அவர் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காரு. ஸ்லிப் ஆயிடாதீங்க, உளுந்துடாதீங்க. உளுந்தீங்க மானம் போச்சு, மரியாதை போச்சு, பேரு போச்சு, எல்லாமே போச்சு. லோல் பட்டு, லொங்கப்பட்டு, அசிங்கப்பட்டு, கேவலப்பட்டு நீங்க பெத்த பசங்களுக்கு முன்னாடி எல்லாமே போயிடும், அசிங்கப்படணும். பாத்துக்கோங்க, உஷாராயிக்கோங்க. சகோதரா, எச்சரிக்கை பதிவு, விழிப்புணர்வு பதிவு. இந்த பதிவை பார்த்துட்டு குடும்பத்துல சிக்கல்கள், இதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்க சொன்ன மாதிரியே வந்துருச்சு சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. சரியான பரிகாரங்கள் சொல்யூஷன் உங்களுக்கு தரப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.